உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ விஜய் காவேரி ரெண்டு பேருக்குமே வந்துட்டு அந்த சந்தேகம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா விஜய் வந்துட்டு காவேரி கிட்ட சொல்லிட்டாரு, இந்த கிருஷ்ணா மேலே ஒரு கண்ணு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி காவேரி அங்கே சைட்டுக்கு போகும்போது பார்த்தா ஒரு வேலையுமே ஆகாமல் இருக்குது. அவர் வந்துட்டு எதுவுமே வந்துட்டு வரலை, அங்கே லேட் ஆகுது, ஏதோ வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு அதனால வரலை அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணா ஒரு காரணம் சொல்கிறாரு. ஆனால் அப்போவுமே அவர் ஃபோனில் பேசிகிட்டே இருக்காரு அப்படிங்கிறதையுமே அவங்க பார்க்குறாங்க. மேஸ்திரி கிட்ட கேட்கும்போது அவர் தனியாகவே கூப்பிட்டு காவேரி கிட்ட சொல்லிடுறாரு, மேடம் இவர் வந்ததுலேருந்து இருக்க இருக்க இன்னும் தாமதம் ஆகிக்கிட்டே தான் மேடம் இருக்குது. நாங்கள் சொல்கிற பொருள் எதுவுமே வந்து எங்களுக்கு டைமுக்கு வரதே இல்லை. அப்புறம் எப்படி மேடம் சார் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களால் முடிக்க முடியும்? இவர் தான் மேடம் ஏதோ ஏதோ காரணம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லிடுறாங்க. சரி ஓகே என்ன நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி வீட்டில் எல்லாம் பொங்கல் வேலைக்கு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாலும் காவேரிக்கு இந்த விஷயத்தை வந்து கா விஜய் கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறக்காக பின்னாடி விறகெல்லாம் எடுக்க போகும்போது காவேரி வந்து இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. இது கூடவே சேர்த்து கோலம் போட்டுட்டு இருக்கும்போது வந்து சிந்து வந்து ஏதோ ஒரு ஃபோன் வந்துச்சுங்க. அவங்க ஏதோ ஒரு படபடப்போடையே போய் ரெண்டு பேரும் பேசுனாங்க. என்னை பார்த்த உடனே அப்புறமா பேசுகிறோங்கிற மாதிரி ஃபோனை கட் பண்ணிட்டு அந்த சைடு போயிட்டாங்கங்க. அவ்வளோ நேரம் நல்லா தான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் கோலம் போடுறா, அவ்வளோ அழகாக போடுறா. அம்மா வந்து கேட்டாங்க, அது எப்படி கத்தார்லேயே வளர்ந்த பொண்ணு வெளிநாட்டில் இருக்கிற பொண்ணு இவ்வளோ நல்லா கோலம் போடுதே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த இடத்துல முத்துமலர் வந்து திரு திருன்னு முழிச்சாங்கங்க. அப்போ உடனே அவங்க சொல்கிறாங்க, நான் அதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கேன் என் பொண்ணை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கே வந்து விஜய்க்கு ஒரு மாதிரி சந்தேகம் வந்தாலும் ஃபுல்லாக வந்துட்டு இவங்க வந்துட்டு பசுபதி மூலமாக வந்திருக்காங்கங்கிறது வந்து காவேரிக்கு தெரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்துட்டு இல்லை ஏதாவது பர்சனல் காலாக இருக்கும் காவேரி அப்படின்னு சொல்லி அவர் சமாதானப்படுத்திடுறாரு. ஸோ இந்த விஷயத்தை பற்றி நிவின் கிட்டேயும் அவர் சொல்கிறாரு, பொங்கல் செலிப்ரேஷன் என்ன தான் போனாலும் கிருஷ்ணாவோட நடவடிக்கை வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கு அப்படிங்கும்போது அவர் வந்து அதை கவனிச்சுட்டே இருந்துட்டு கரெக்டாக நிவின் கிட்ட சொல்கிறாரு, கிருஷ்ணாவோட நடவடிக்கையே சரியில்லை, ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. பார்த்தா அதுக்கு ராகவ் வீட்டுக்கே வந்து பேசுகிறான். அப்போ ராகவ் வரான் அப்படிங்கும்போது அவங்க கூட சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஆப்போசிட்டாக இவங்க ஏதோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் நிவனை வந்துட்டு நீங்கள் மைன்யூட்டாக வாட்ச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக பண்ணுறேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பொங்கல் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு போன நிவனுக்கு வந்துட்டு அங்கே நைட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சப்பாத்தியும் குருமாவும் மட்டும் பண்ணி வச்சுருக்காங்க. அதையுமே நிவன் வந்துட்டு எதுவும் சொல்லாமல் சாப்பிட்றாரு. அப்போ அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, நிவன் இன்றைக்கி வந்துட்டு வேலை நிறையாப்பா, அந்த ஹோம்மேட் வந்துட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு லீவ் போட்டிருக்கா, நம்ம வீட்டுக்கு வரமாட்டா, அதனால் நானே என்னால் முடிஞ்சதை செஞ்சேன், உன் பொண்டாட்டி தான் படிக்கணும் படிக்கணும்னு போய் அங்கே உட்காந்துக்கிறா, அவள் என்னத்தை வேலை செய்கிறா அப்படிங்கிற மாதிரி யமுனாவை குறை சொல்கிறாங்க. இருந்தாலும் நிவன் வந்துட்டு பரவாயில்லம்மா இருக்கட்டும், இது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்றாரு. ஸோ சாப்பிட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு அவருக்கு கிளிக் ஆகுது. ஆமாம், எதனால் அவங்க ஒரு வாரம் லீவா, முன்னாடி அவங்க சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்போ வந்துட்டு நிவனோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நிவனை அண்ணன் வீட்டில் அந்த வீட்டில் அவங்க வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லையா, அதனால் என்கிட்ட அண்ணன் புலம்பிகிட்டு இருந்தார், அதனால தான் ஒரு ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கவங்கள வந்து அனுப்பி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படியாம்மா, சரி சரி அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. ஸோ இந்த விஷயத்தை வச்சு நமக்கு ஏதாவது க்ளூ கிடைக்குமா, பசுபதி வீட்டில் நமக்குன்னு ஒரு ஆள் இருந்தால் அங்கே நடக்கிற விஷயங்கள் நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போது சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாரு. ஸோ நிவன் வந்து கால் பண்ணுறாரு அப்படிங்கும்போது காவேரிக்கு தெரியாமல் அவர் வெளியில் வந்துட்டு பேசுகிறாரு. சொல்லுங்க நிவன் அப்படிங்கும்போது இப்போ நடந்த விஷயத்த அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்து அவங்க அங்கே போயிருக்காங்க, அவங்க மூலமாக ஏதாவது நம்ம பார்க்கலாமா அப்படிங்கும்போது சூப்பர் சான்ஸ் நிவன், இதை வச்சு நம்ம ஏதாவது கவனிக்கலாம். அந்த கிருஷ்ணா வந்துட்டு பசுபதி கிட்ட அங்கே வந்து பார்த்து பேசுகிறாரா என்னங்கிறது நமக்கு தெரியணும். இல்லை அங்கே வீட்லேயாவது அவங்க நம்மளை பற்றி ஏதாவது பேசுகிறாங்களாங்கிறது நமக்கு தெரியணும். என்ன மாதிரி அவங்க மூவ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சாதானே நிவன் நம்ம ஏதாவது பண்ண முடியும். ரெண்டாவது குமரன் பிரதர் வேறு என்ன ஆனாருன்னே தெரியல, எல்லாத்தையும் ரிலேட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லிடுறாரு. கண்டிப்பாக நான் ஏதாவது பண்ணுறேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்துட்டு கரெக்டாக அந்த வீட்டில் வேலை செய்கிற அந்த ஹோம் மேடுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு. அப்போ நிவன் ஃபோன் பண்ணுறாருனோடனே அவங்க எடுத்துட்டு சொல்லுங்கள் தம்பி அப்படிங்கிறாங்க. அக்கா எங்கே இருக்கீங்க அப்படின்னோடனே, இது உங்கள் மாமா வீட்டில் தான்ப்பா வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கக்கா, பக்கத்தில் போயிட்டீங்களா இல்லை எங்கே இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லைப்பா இப்போ தான் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டுருக்கேன் அப்படின்னோடனே, சரிக்கா அங்கே போகிற வழியில் ஒரு கோயில் இருக்குல்ல அங்கே மட்டும் நில்லுங்களேன், நான் இது ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னோடனே, சரிங்க தம்பி சீக்கிரம் வாங்க, டைமுக்கு போகலன்னா அவங்க திட்டுவாங்கப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா அதான் நான் கிளம்பிட்டேன், பத்து நிமிஷத்தில் நாங்கள் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வேகமாக வந்துடுறாரு. அவங்க அந்த கோயில்கிட்ட நின்றுட்டு இருக்காங்க. ஸோ நிவன் வந்து அவங்கள போய் பார்த்துட்டு இப்போ அவங்க கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, அக்கா இங்கே பாருங்கள், இந்த ஃபோனில் இந்த உங்கள் ஃபோட்டோவை மட்டும் பாருங்க அக்கா அப்படின்னு சொல்லும்போது அவங்க மூணு பேரோட ஃபோட்டோவையும் காட்டுறாரு. இவங்க யாருங்க தம்பி அப்படிங்கிறாங்க. அக்கா இவங்க மூணு பேரையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, இவங்க மூணு பேரும் எங்கள் மாமா வீட்டுக்கு வந்தாங்க இல்லை அவங்க கிட்ட ஏதாவது பேசுனாங்க அப்படின்னா என்ன பேசுகிறாங்கங்கிறத மட்டும் எனக்கு கொஞ்சம் பார்க்க முடியுமா அப்படிங்கிறாங்க. தம்பி அப்படியெல்லாம் எப்படிப்பா நான் பார்க்க முடியும், அவங்க ரூம்குள்ளாரெல்லாம் போய் பேசுனாங்கன்னா என்னெல்லாம் நிற்க விட மாட்டாங்கல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிங்கக்கா எனக்கு புரியுது, அப்போ நான் உங்களுக்கு வேற ஒரு ஐடியா ஒன்று பண்ணித்தரேன். ஆனால் இவங்க மூணு பேரில் யாராவது ஒருத்தர் அங்கே வந்து எங்கள் மாமாவை பார்த்தாலோ பேசினாலோ எனக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் சரியா அப்படிங்கிறாங்க. சரிங்க தம்பி அப்படின்னோடனே, சரிங்கக்கா எனக்கு ஃப்ரீயாக இருக்க டைம்லாம் வந்துட்டு எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், இடையில நான் வந்து உங்ககிட்ட ஒன்று கொடுக்குறேன், அதை மட்டும் நீங்கள் அங்கே வச்சுட்டீங்கன்னா போதுங்க்கா, நீங்கள் வந்து எனக்கு எதுவும் சொல்ல தேவையில்ல, நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க தம்பி அப்படின்னு சொல்லி அவங்களும் வேலைக்கு போயிடுறாங்க. ஸோ மதியான டைமில் அவங்க வந்து நிவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு, தம்பி வீட்டில் யாரும் இல்லைப்பா, நான் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்றாங்க. சரிங்கக்கா இதோ நீங்கள் கொஞ்சம் வெளியில் வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வாங்க, நான் இதை வந்துடுறேன் அப்படின்னோடனே சரி நான் அவங்களும் வந்து ஒரு கடைக்கிட்ட நிற்கிறாங்க. ஸோ நிவன் அங்கேருந்து வேகமாக வந்து ஒரு பெண்ணை கொடுக்குறாரு. ஸோ அந்த பெண்ணில் வந்துட்டு சின்னதாக ஒரு கேமரா ஒன்று ஃபிட் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு. அக்கா இந்த பேனாவை எங்கன வச்சா அவங்க உட்காந்துருக்கவங்க எல்லாருமே தெரிவாங்களோ அந்த இடத்துல மட்டும் இந்த பேனாவை வச்சிருங்கக்கா, எனக்கு அது ஒன்று மட்டும் போதும், ப்ளீஸ்க்கா தயவு செஞ்சு இந்த விஷயத்த பண்ணுங்க அப்படின்னோடனே, தம்பி இந்த விஷயத்தால நான் ஏதாவது மாட்டிக்க போகிறேன்ப்பா, என் குடும்பமே கஷ்டத்தில் இருக்குது, ஏதாவது ஒன்றுனா என்னால் என்னப்பா பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அக்கா எனக்காக என்ன நம்பி பண்ணுங்க, நான் உங்களை விட்டுற மாட்டேன், பத்தாததுக்கு விஜயை பற்றி தெரியும்ல உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. சரிங்க தம்பி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் வைக்கலான்னு சொல்லிட்டு அவங்க போய் எந்த இடத்துல வைக்கலான்னு தேடிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ராகினி வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, அதோ ஒற்றையெல்லாம் தொடச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க.
சரி சரி சுத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ளே போயிடுறாங்க. ஸோ கரெக்டாக ஹாலில் வந்து அந்த டிவிக்கு பின்னாடி வந்துட்டு அந்த கேமரா செட் பண்ணியிருக்க பெண்ணை அவங்க வந்து வச்சிடுறாங்க. ஸோ நிவின் வந்துட்டு அவங்க எங்கெங்கெல்லாம் போகிறாங்க வராங்க அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வச்சுட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா நிவின் கிட்ட இருந்து ஃபோன் வருது. அவங்க கிச்சனில் போயிட்டு தெரியாமல் சொல்லுங்க தம்பி அப்படிங்கிறாங்க. ஆ சரிக்கா, ஆனால் கரெக்டாக வச்சிருக்கீங்க, கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் அந்த பேனாவை அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறாங்க. ஆ தம்பி இப்போ தான் அங்கே நின்னதுக்கே ராகினி திட்டுனுச்சுப்பா அப்படிங்கிறாங்க. சரிக்கா ப்ளீஸ்க்கா எனக்காக கொஞ்சம் மட்டும் ஒரு ரைட் சைடில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் திருப்பி வச்சிருங்கக்கா அப்படிங்கிறாங்க. சரிங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அவங்க போயிட்டு திரும்பவும் திருப்பலான்னு சொல்லி போகிறாங்க. கரெக்டாக திரும்பவும் ராகினி வந்துட்டு திரும்ப என்ன இன்னும் அடித்து முடிக்கலையா அப்படிங்கிறாங்க. இல்லை பாப்பா அந்த அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அடிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறாங்க. பாப்பாக்கு பண்ணலாம் பேசக்கூடாது, ஒழுங்காக மேடம்னு கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. சாரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க துடைக்கிற மாதிரியே தொடச்சிட்டு அதை லைட்டாக அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு வந்துடுறாங்க. ஸோ இப்போ அங்கே என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்குது. இங்கே நிவின் உட்காந்து எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ மறுநாள் என்ன ஆகுதுன்னா கிருஷ்ணா வந்துட்டு கரெக்டாக அங்கே பசுபதி கிட்ட பார்க்க போகிறாரு. ஸோ பசுபதி போகிறாரு அப்படிங்கும்போது இவங்க வந்துட்டு இந்த பையன் தானே ஃபோட்டோவில் காட்டின பையன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே யோசிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலே பார்த்தா முத்துமலர் அப்புறம் சிந்து மூணு பேருமே வந்து வந்துடுறாங்க. இதை பார்த்ததும் ஹோம்மேட் டக்குன்னு அவங்களுக்கு கால் பண்ணிடுறாங்க. நிவின் தம்பி அவங்க மூணு பேருமே வந்திருக்காங்கப்பா அப்படிங்கிறாங்க. சரிங்கக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேமராவில் ஃபுல்லாக வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவங்க மூணு பேரும் உள்ளே வந்த உடனே பார்த்தா பசுபதி கூட பயங்கரமாக எல்லாருமே சிரித்து கட்டி பிடிச்சி பேசிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே நிவினுக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது. என்ன இவங்க எல்லாருமே போயிட்டு பசுபதி கிட்ட கட்டி பிடிச்சி பேசிட்டு இருக்காங்களே, சரி என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு என்னென்ன சூப்பராக போயிட்டுருக்கு, நீ சொல்லி கொடுத்த மாதிரி நாங்கள் பக்காவால நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணா தான் விட்டு பழக்கிறான் போல இருக்கே, பார்த்தா அதுக்கு சைட்டில் வந்துட்டு விஜயே இழுத்து விட்டுருக்கான் போல அப்படின்னு சொன்ன உடனே உடனே சிந்து கிட்டேயும் என்னம்மா நீ எப்படி அந்த பாட்டியை இப்போ ஒழுங்காக பார்த்துக்கிறியா, இல்லை ஏதாவது மாற்றி கித்தி ஊசி போட்டுற போகிறோமா, அந்த பாட்டிக்கு ஏதாவது ஆகிப்போச்சுன்னா பாவம் விஜய் ரொம்ப கதறி கதறி அழுவானே அப்படிலாம் சொல்லும்போது எல்லாருமே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்போ உடனே கிருஷ்ணா இருந்துட்டு என்ன மாமா இப்போவும் கிருஷ்ணா சிந்துன்னு பேசிக்கிட்டு எங்கள் பேரை சொல்ல வேண்டியதானே அப்படின்னோடனே இல்லை இல்லை கிருஷ்ணா அதெல்லாம் மாற்றியெல்லாம் பேசக்கூடாது, நீ இப்போ இன்னும் கேரக்டரில் தான் இருக்க, கேரக்டரை விட்டு நீ வெளியில் வந்தப்போ தான் நான் உன்னை ஒரிஜினல் நேம் சொல்லியே கூப்பிடுவேன் அப்படின்னோடனே சரி சரி பக்காவாக பின்னுறீங்களே மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பேசுகிறாங்க. அப்போ வந்து முத்துமலர் கேட்குறாங்க, ஆனால் அங்கே ஒழுங்காக சாப்பாடு நாங்கள் தனியாக வந்துட்டோம்ல, சாப்பிடலாம் அவங்க கிட்டலாம் போய் கேட்க முடியாது, எங்ககிட்ட பணம் காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் பணம் கொடுண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பசுபதி இருந்துட்டு என்னம்மா உனக்கு செய்யாமல் நான் யாருக்கு செய்ய போகிறேன் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே ராகினி அங்கேருந்து வந்தோன்னே வாங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுகிறாங்க. என்னம்மா நல்லா இருக்கியா அப்படிலாம் சொல்லி பேசுகிறாங்க. ஆ இப்போ தானே ஒவ்வொரு விஷயமா பண்ணிட்டு இருக்கீங்க, இனிமேல் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ கவலையே படாத, ராகவை இந்த அளவுக்கு துடிக்க விட்டவனுங்களா நாங்கள் அப்படி சும்மா விட்டுருவோமா அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ பக்கத்தில் உட்காந்துட்டு இங்கே பாருங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அந்த காவேரிக்கு குழந்தை ஒழுங்காக மட்டும் பிறக்கவே கூடாது, நீ என்னடானா அந்த பாட்டியை கவனிச்சுட்டு ரொம்ப அப்படியே இது பண்ணிட்டு இருக்க போல இருக்கு அப்படின்னோடனே அது எப்படி ராகவ் நான் பண்ணுவேன் எனக்கு தெரியாதா, எடுத்த உடனே போய் நம்ம அப்படிலாம் பண்ணி மாட்டிக்க முடியுமா, கொஞ்சம் கொஞ்சமாக தானே நம்ம பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
சரி சரி அந்த காவேரியை ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இரு, அவளுக்கு எந்த நேரம் பார்த்து நீ கொடுக்கணுமோ நான் கொடுத்த மருந்தை கரெக்டாக வந்து காவேரிக்கு பாலில் கலக்கி கொடுத்துரு சரியா அப்படின்னோடனே கண்டிப்பாக நான் அதை பண்ணுவேன், நீ கவலையே படாத அப்படிங்கிறாங்க. எனக்கு நினைக்க நினைக்க அவ்வளோ கடுப்பாக இருக்குது, என்னை கட்டி வச்சு என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணானுங்க தெரியுமா அப்படின்னோடனே உடனே சிந்து இருந்துட்டு அதில் நீ கவலையே படாத ராகவ், நாங்கள் தான் இருக்கோம்ல, நீ சொல்லி தான் எங்களுக்கு புரியணுமா, இந்த விஷயத்தை நாங்கள் வந்து துணிஞ்சு இறங்கி பண்ணுறோம் அப்படின்னா உனக்காக தானே எல்லாமே பண்ணிட்டுருக்கோம், ஏன் டென்ஷன் ஆகுற, அமைதியாயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பசுபதி இந்த இடத்துல இல்லைம்மா அவன் என்னென்னலாம் பண்ணியிருக்கான்னு எங்களுக்கு தான் தெரியும், அவனை வந்துட்டு திரும்ப எங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லப்போ நான் திரும்ப போகிறேன், என்னை எப்படி எப்படிலாம் என் பேண்ட்டெல்லாம் கிழிஞ்சு நான் எப்படியெல்லாம் தேடி அலைஞ்சேன்னு எனக்கு தான் தெரியும், கடைசி நேரத்தில் என் பையன் மயக்கமான நிலமையில என்கிட்ட கொடுத்தானுங்க, அதெல்லாம் தாண்டி அந்த போயும் போயும் அந்த சாரதா காலில் என்னை விழ வச்சுட்டான், அவள் அந்த காவேரி என்னை பலார்னு கன்னத்திலே அரைஞ்சிட்டா, இதுக்கெல்லாம் நான் பதிலடி கொடுக்க வேணாம் அப்படிங்கும்போது உடனே முத்துமலர் இருந்துட்டு அதெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்கண்ணே, நானும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா பண்ணிட்டு தானே இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து பசுபதி வேகமாக ஒரு பாக்ஸ் கொடுக்குறாரு முத்துமலர்கிட்ட. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, இந்த லேகியத்தை வந்துட்டு க கங்காவுக்கும் சரி காவேரிக்கும் சரி எப்படியாவது நீ நல்லபடியாக பேசி அதை சாரதா கையிலே கொடுத்து சாரதாவே கொடுக்குற மாதிரி நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நான் பண்ணிடுறேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாமே வந்துட்டு நிவின் வந்துட்டு லைவ்ல எல்லாத்தையுமே பார்த்துட்டே இருக்காரு. அவருக்கு பார்க்க பார்க்க இன்னும் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் அவருக்கு தோன்றது என்னன்னா, இந்த ஆள் நம்மளோட மாமா, நம்மளுக்கே தெரியாமல் இப்படி ஒரு தங்கச்சி தங்கச்சி பிள்ளைங்களா எப்படி இது வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிவினுக்கு பயங்கரமாக ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்குது. இதை பற்றி நம்ம வீட்லேயும் கேட்க முடியாது, சரி என்னைக்கா இருந்தாலும் நமக்கு அது தெரிய தான் போகுது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விட்டுறாரு. ஸோ இந்த விஷயத்தை வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி விஜய்க்குமே அனுப்பிடுறாரு. ஸோ விஜய் வந்துட்டு அவங்க கிட்ட மணி வாங்கினது அவங்க பேசுனது எல்லாத்தையுமே வந்துட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோவுமே எடுத்து எடுத்து வச்சுக்கிறாரு. ஸோ இந்த விஷயத்தை வச்சு மறுநாள் வந்துட்டு எதிர்பார்த்தபடியே வந்து முத்துமலர் அந்த லேகியத்தை எடுத்துகிட்டு வராங்க. வந்துட்டு அவங்க பாட்டிக்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. அத்தை இப்போ ரெண்டு பேரும் பிள்ளைங்க மாசமாக இருக்குங்கல்ல, அவங்களுக்காக லேகியம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன், இந்தாங்க கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே சாரதா டக்குன்னு வாங்கிக்கிறாங்க. நீ எதுக்கு பண்ணி கொண்டு வந்திருக்க, எனக்கு கொடுத்துக்க தெரியாதா, என் பிள்ளைங்களுக்கு எனக்கு கொடுத்துக்க தெரியும், இதெல்லாம் தேவையில்லை எடுத்துகிட்டு போ அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு என்னடி சாரதா அவள் ஆசையாக தானே செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறா அப்படிங்கும்போது ஆசையாக செஞ்சு கொண்டுட்டு வந்து கொடுத்தா என் பிள்ளைங்களுக்கு அம்மா நான் ஒரு தீர்க்கேன்ல, எனக்கு பார்த்துக்க தெரியும், இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அக்கா என் மேலே இருக்க கோவத்தை எதுக்குக்கா இது மேலே காட்டுறீங்க, ஒரு அன்போட அக்கறையோட தானே செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், கொடுங்கக்கா, பிள்ளைங்களுக்கு இடுப்பு வலியெல்லாம் வராமல் இருக்கும், கொண்டு போய் கொடுங்கக்கா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டி நீங்கள் குடுடி நான் கொண்டு போய் வைக்கிறேன், அவள் ஏதாவது அப்படி தான் சொல்லிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லி பாட்டி வேகமாக வாங்கிட்டு உள்ளே போயிடுறாங்க. ஸோ விஜய் வந்து கரெக்டாக ஆப்போசிட்டில் வரும்போது பாட்டி இதை எடுத்துகிட்டு வராங்க. வெளியிலேருந்து கொண்டு வராங்க அப்படிங்கும்போது வெளியில் எட்டி பார்க்குறாங்க. அப்போ முத்துமலர் நின்றுட்டு இருக்காங்க, சாரதாம்மா கோவத்தில் நின்றுட்டு இருக்காங்க. இதையும் பார்த்துட்டு பாட்டி கிட்ட என்ன பாட்டி என்ன டப்பாவில் ஏதோ வருது போல இருக்கு அப்படின்னோடனே, இல்லைப்பா முத்துமலர் காவேரிக்கும் கங்காக்கும் இடுப்பு வலி வராமல் இருக்கிறதுக்கு இந்த லேகியத்தை செஞ்சு கொடுத்துருக்கா, இப்போ ரொம்ப இடுப்பெல்லாம் வலி வரும்ல, இதை சாப்பிட்டா கொஞ்சம் தெம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதை பார்த்த உடனே டக்குன்னு வந்துட்டு அவருக்கு புரிஞ்சிருது. டக்குன்னு அதை வாங்கி திறந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு பாட்டி வேண்டாம் பாட்டி, ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம டாக்டர்கிட்ட ப்ராப்பராக கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து தேவையில்லாமல் பண்ண வேணாம், எதுவாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு பண்ணிக்கலாம், கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இதை தனியாக வாங்கிட்டு போயிட்டு அதை டிஸ்போஸ் பண்ணிடுறாரு. ஏன்னா வீடியோவில் அதை பார்த்துட்டாரு அப்படிங்கும்போது இதை வந்துட்டு கொடுத்தா ஏதோ ஒன்று ஆக போகுது அப்படிங்கிறது அவருக்கு புரியுது. அதனால அதை அப்படியே தனியாக எடுத்துகிட்டு போயிட்டு அதை டிஸ்போஸ் பண்ணிடுறாரு. ஸோ இந்த விஷயம் அவங்க ரெண்டு பேருக்குமே போய் சேரலை. காவேரிக்கும் சரி கங்காக்கும் சரி சாப்பிட்றதுக்கு அவங்க கொடுக்கல. ஸோ இந்த இடத்துலையும் வந்து அவங்களோட பிளானை வந்து முடி முறியடிச்சிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க இவங்க கூட டீலில் தான் இருக்காங்க. இது எப்படி அவர் இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இதை வச்சு எப்படி வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, எப்படி லாக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து அடுத்து வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.